Welcome to Mathi's Views YouTube channel. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் வந்து புயல் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ யாருமே வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ ஆனால் நான் வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன், வெளியே போவேன்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
ஸோ அது எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து படி இறங்கிக்குவோம். மணி கரெக்டாக 4:15 தான் ஆகுது. அதுக்குள்ளே எப்படி இருட்டாக இருக்குன்னு பாருங்க. சரியான இருட்டு, பயங்கரமாக இருட்டாக இருக்கா. மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது, ஃபுல்லாக மழை. அது என்னன்னா புயல் வந்து கடந்து போக போதாமா. ஸோ அதனால் பயங்கரமாக இருட்டாக இருக்குது, ரொம்ப இருட்டாக இருக்குது. மணியே பார்த்திங்கன்னா 4:15 தான் ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளோ இருட்டாக இருக்குது. பயங்கரமான ஒரு புயல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, அடங்காமல் வெளியே போக போகிறோம். அதில் ஆக்சுவலாக மழை பெய்யுது, நான் வந்து கொடை பிடிக்காமல் நினைக்கிறேன். போகலாமா? பாருங்க, லைட்டை போட்டு ஓட்டுறாங்க. கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 5. சரியான இருட்டில் பாருங்க, வெளிச்சத்தில் கூட லைட்டு போடுறா. அதாவது 5 மணி தான் ஆகுது, அதுக்கே இவ்வளோ இருட்டு. பாருங்க, ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. லைட்டு போட்டு வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் அதே மாதிரி ஓட்டிட்டு இருக்கேன். எல்லா கடையிலையும் லைட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. சரியான இருட்டு. வா, சென்னையில வந்து புயல் வரப்போகுது, அது வரப்போகுது, இது வரப்போகுதுன்னாங்க. மழை தான் வந்துச்சு, புயல் வரல. புயல் வரும்போது உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த குளூர்ல நல்லா சூடா ஒரு மயோனஸ் பிரெட் ஆம்லேட் சாப்பிட போறேன். உங்களுக்கு எல்லா மயோனஸ் பிரெட் ஆம்லேட் பிடிக்குமான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து நான் பக்கத்துல வா, பக்கத்துல வாடி. நம்மளோட சென்னைக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ஷாப்பு அப்படின்னா இந்த கடை தான். இந்த கடையில் எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் இங்கே அடிக்கடி வருவேன். 50 ரூபா தான் பிரெட் ஆம்லேட்டு. ஸோ எப்போ ஒர்க்கு முடிச்சு வந்தாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு இங்கே அடிக்கடி சாப்பிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுற்றி பாருங்க, வியூ பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த வீடியோ ஒரு ஃபோட்டோ எடு அப்படியே. வந்து நம்ம வந்து ஆசைப்பட்ட அனைத்துமே சாப்பிடலாம். அந்த மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரத்தில் வந்து ஒருத்தர் தள்ளுவண்டி கடை போட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபாய்க்கு குலோப் ஜாமுன் விற்பாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. ஆனால் இன்றைக்கி அந்த கடை லீவே வந்துருச்சு.
இது ஒரு லேயர், இது ஒரு லேயர். ஆனால் வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்க மேலே இது ஃபுல்லாக மயோனஸ். மயோனஸ் இது வந்து எனக்கு இங்கே ரொம்ப இந்த ஸ்பூனில் வேற எடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. இது கூட சண்டை போடுறது பெரிய தொல்லையாக இருக்குது. ஏ ஹெல்ப் பண்ணடி. அதான் சொல்லுவாங்களா, முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு. நாங்களாம் கையில் எடுத்து சாப்பிட்ற பரம்பரை. ஏ இரு இரு வர.
இரு இரு, அப்படியே பிடிச்சி இரு, அப்படியே பிடிச்சி.
ஐயே ஃபுல்லாக போய் வருது. அதான் டீசெண்டாக சாப்பிட தெரியாது. அதனால் அப்படி குத்தி, ஐயோ குத்தி எடுத்து வச்சுக்க. வேற லெவல் டேஸ்ட்டு, நல்ல ஃபேவரட். ப்ரெட்டே பிடிக்காத இருந்த எனக்கு இங்கே வந்து தான் ப்ரெட்டு பிடிக்க ஆரம்பிச்சு. அது இது மட்டும் தான். மேலே உங்களை எப்படி நான் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறதுன்னு தெரில. உங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். பார்த்தீங்கன்னா இது வந்து கோல்ட் காஃபி, ஜஸ்ட்டு 50 ரூபாய் தான். வேறு லெவலில் இருக்கும். குடிச்சு போமா? பா கசக்கு.
இருக்குதா? நல்லா மிக்ஸ் பண்ணாத.
ஓகேடா, வேறு லெவலு.
நானா என் நம்பர் போடு, நம்பர் போடு, என் நம்பர் போடு.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.